poongaatru நேயர்களுக்கு வணக்கம். என் பெயர் டாக்டர் ஸ்ருதி சந்திரசேகரன். இந்த சீரீஸில் நம்ம diabetes னால வரக்கூடிய ப்ராப்ளம்ஸ் பற்றி பேசிட்டு வரோம். போன சீரீஸில் நம்ம diabetes னால பாதங்களை எப்படி பார்த்துக்கலாம் அப்படின்றத பார்த்தோம். இந்த எபிசோடில் நம்ம diabetes சர்க்கரை நோயினால் வரக்கூடிய இதய ப்ராப்ளமை பார்க்க போகிறோம். ஸோ இப்போ சர்க்கரை நோய் அளவு அதிகமாக இருக்கும்போது, இல்லை சர்க்கரையை நம்ம கண்ட்ரோலில் இல்லாமல் இருக்கும்போது ரொம்ப காமனாக நம்ம பார்க்குற மெடிக்கல் ப்ராப்ளம் வந்து heart attack, heart disease தான் ரொம்ப காமன். இது மென் ஃபீமேல் ரெண்டு பேருக்குமே ரொம்ப அதிகமான ப்ரிவலன்ஸில் வரக்கூடியது. ஸோ அதனால தான் இப்போது பீரியாடிக்காக ஹார்ட் ஸ்க்ரீனிங் பண்ணுறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதை தவிர நிறைய தடவை இந்த ஹார்ட் ப்ராப்ளம் நிறைய பேருக்கு இருக்கிறதே தெரியாது. ஸோ அதை நம்ம ஒரு வாட்டி அவங்கள பார்க்கும்போது ஹிஸ்ட்ரி எடுக்கும்போது சில சமயம் என்ன சொல்லுவாங்க, எனக்கு இப்போ ரொம்ப டயர்ட்னஸ் இருக்குது, என் என்னோட பேரன் பேத்தி முன்னா பின்னாடி என்னால் ஓட முடியல, கொஞ்சம் ஓடினாலே மூச்சு வாங்குது, முன்னாடி இருக்கிற மாதிரி அதே லெவல் ஆஃப் எனர்ஜி எனக்கு இல்லை, கான்ஸ்டண்ட்டாக இங்கே ஒரு அசிடிட்டி மாதிரி இருக்குது. நான் வந்து நிறைய பேர் அசிடிட்டின்னு நினச்சிட்டு கேஸ் மாத்திரை இல்லை ஆன்டாசிட் மாத்திரை எடுப்பாங்க, அது அவங்களுக்கு ஹார்ட் ப்ராப்ளம்னு கூட தெரியாது. ஸோ இதெல்லாம் ஒரு சட்டில் இண்டிகேஷன் that சர்க்கரை நோயினால இதய பாதிப்பு இருக்கலாம் அப்படின்றது. சர்க்கரை நோய் வந்து இதயத்தை வந்து heart attack மூலையில மட்டும் முறையில மட்டும் பாதிக்கும்ன்ற அவசியம் இல்லை. ஹார்ட் ஃபெயிலியர், அதாவது ஹார்ட்டோட பம்பிங் கெப்பாசிட்டியும் அஃபெக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ heart அட்டாக்கும் வரலாம், ஹார்ட் ஃபெயிலியர் ஒரு கார்டியோமயோபத்தியும் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு சட்டில் கிளினிக்கல் கண்டிஷன் ஒரு க்ளூ கிடச்சதுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு வந்து சர்க்கரையோட அளவை கண்ட்ரோலில் வச்சுக்கிறது மிக முக்கியம். அதை தவிர ஏர்லி கார்டியாலஜி ரெஃபரல், இதய டாக்டருக்கு ரெஃபரல் பண்ணி அவங்களுக்கு இதய நோய் இருக்குமா, அதுக்கு டெஸ்டிங் இருக்குது. அவங்க ஒரு வகையான ட்ரெட்மில் டெஸ்ட், அந்த கார்டியக் சிடி, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வகையான டெஸ்டிங் முறையில் இதய நோய் இருக்கான்னு பார்த்து அதை சீக்கிரமே ஐடென்டிஃபை பண்ணி ட்ரீட் பண்ணால் கேட்டஸ்ட்ரோஃபி, அதாவது ஒரு எமர்ஜென்சிலேருந்து நம்மளை வந்து அவங்கள வந்து ப்ரிவெண்ட் பண்ண முடியும். இதில் சுகரோட கண்ட்ரோல் மட்டும் இம்பார்ட்டன்ட் கிடையாது. ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக ஸ்மோக்கிங் இருந்தால் ஸ்மோக்கிங்கை நிறுத்தணும், ஆல்கஹால் செசேஷன் ரொம்ப இம்பார்ட்டன்ட், பிளட் ப்ரெஷருக்கு வைத்தியம் பண்ணணும், கொலஸ்ட்ரால் மாத்திரை which is often ignore. நிறையா தடவை நம்ம கொலஸ்ட்ரால் மாத்திரையை ஒழுங்காக சீரியஸாக எடுத்துக்கிறது இல்லை. பட் கொலஸ்ட்ரால் மாத்திரை is a life saving மாத்திரை. கொலஸ்ட்ரால் அளவு வந்து நம்ம சர்க்கரை எப்படி சர்க்கரை அளவு கண்ட்ரோலில் வைக்கிறோமோ அதே மாதிரி கொலஸ்ட்ராலோட அளவும் கண்ட்ரோலில் வைக்கணும். இது எல்லா ரிஸ்க் ஃபேக்டர்ஸையும் நம்ம ட்ரீட் பண்ணோன்னா இதய நோய் ப்ரிவெண்ட் பண்ணலாம். பட் இதய நோயோட இண்டிகேஷன் இருந்ததுன்னா ஏர்லி கார்டியாலஜி ரெஃபரல் ரொம்ப இம்பார்ட்டண்ட். இந்த எபிசோடில் நம்ம சர்க்கரை நோயினால் வரக்கூடிய இதய பாதிப்பை பற்றி பார்த்தோம். அடுத்த எபிசோடில் சர்க்கரை நோயினால் வரக்கூடிய கிட்னி பாதிப்பை பற்றி பார்க்கலாம். பூங்காற்று இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி. தொடர்ந்து எங்களோட வீடியோவை பார்க்கறதுக்கு பூங்காற்று சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.